ஓம் நமச்சிவாய திருச்சிற்றம்பலம் சிவாய நமக சிவ சிவாய நமக ஓம் நமச்சிவாய அருள்வாய் பிரதோஷ நாயகா நான் என்ற சொல்லை நான் சொன்னதில்லை நீ இன்று எதுவும் ஒரு பெற்றதில்லை அணுவிலும் நீயே இருப்பாய் அன்பெனும் வேதம் சொல்வாய் இறைவனை அடைய என்ன வழி என தோழி ஒருவர் கேட்டிருந்தார் எனக்கு தெரிந்ததை எனது தனிப்பட்ட அனுபவத்தை நான் பகிர்கின்றேன் இது உங்களுக்கு உதவுகின்றதோ அது எனக்கு தெரியவில்லை இறைவனை தேடுவது என்பது அவரவர் தனிப்பட்ட அனுபவமே எனக்குண்டான அனுபவம் அதே நிலையில் உங்களுக்கும் கிடைக்கும் என உறுதியாக சொல்ல முடியாது நானும் உங்களைப் போல் இறைவனை தேடுகின்றேன் என பல முயற்சிகளையும் நான் செய்திருக்கின்றேன் அந்த அண்டத்தையே உருவாக்கி காத்து வழிநடத்தும் அந்த இறைவனை எப்படியாவது அடைந்துவிட வேண்டும் கண் குளிர காண வேண்டுமென்று துடிப்போடு நான் தேட ஆரம்பித்தேன் பல அபூர்வ சக்திகள் பெற்றதாக கூறி கொள்ளும் பலரையும் நான் சந்தித்தேன் எந்த பிரயோஜனமும் இல்லை எனது நேரமும் பணமும் செலவானதுதான் மிச்சம் ஆனால் எனக்குள்ளே உள்ள அந்த உந்துதல் அதிகரித்து கொண்டேதான் இருந்தது அதுதான் என் விதி பயனோ என தெரியவில்லை தேடுவதை மட்டும் நான் கைவிடவும் இல்லை பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் உணரத் தொடங்கினேன் எனது எதிர்பார்ப்புதான் எனது தேடலுக்கு தடையாக இருக்கிறது என்று இறைவனை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவன் மீது அளவில்லாத நம்பிக்கையும் நிபந்தனையில்லாத காதலும் கொண்டு உருவம் இல்லாத அந்த சக்தியின் மீது அனைத்து பாரத்தையும் போட்டுவிட்டு வாழ்க்கையை அந்த சக்தியிடம் முழுமையாக சரணாகதி அடைந்துவிட்டால் என்ன என எனக்கு தோன்றியது இந்த எண்ணத்திற்கு வடிவம் கொடுக்க கொடுக்க எனக்குள் பல நல்ல நல்ல மாற்றங்கள் நிகழ்வதை நான் உணர்ந்தேன் எனது கோபம் கர்வம் அகங்காரம் நான் என்கின்ற மமதை சுயநலம் எல்லாம் சிறிதும் சிறிதாக குறைய ஆரம்பித்தது இது என்னை மேலும் மேலும் தொடர ஊக்குவித்து கொண்டே இருந்தது நடப்பது எல்லாம் அவனுடைய திருவிளையாடல் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் அனைத்தையும் நடத்துகின்றார் என நான் நம்பத் தொடங்கினேன் இதனால் மற்றவர்களிடத்திலெல்லாம் நான் எப்போதும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பிரதிபலனும் இல்லாமல் அவரிடமிருந்து எல்லாவற்றையுமே குறைத்து கொள்ள ஆரம்பித்தேன் என் கடமை இந்த இறைவினால் படைக்கப்பட்ட எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு அதையதை அதன் போக்கில் விட்டுவிட வேண்டும் என எண்ணத் தொடங்கினேன் உயிரும் ஜடமும் எல்லாம் ஒன்றுதான் எல்லாமே அணுக்களின் வெவ்வேறு கூட்டு கலவையில் உருவானதுதான் என உணரத் தொடங்கினேன் காதலும் காமமும் ஆசையும் பாசமும் என என்னிடமுள்ள அனைத்து உணர்ச்சிகளும் அவனிடத்தை மட்டுமே திறந்து காட்ட வேண்டும் அதை கண்டு அனுபவிக்க அவனுக்கு மட்டுமே அருகதை உள்ளது என திடமாக நம்பத் தொடங்கினேன் வெளிவேசம் இல்லாமல் மூலமாக என்னை அவனிடத்தில் என்னால் காட்டிக்கொள்ள முடிந்தது எந்தவித ஒளிவும் அறிவுமின்றி நான் நானாக அவனிடத்தில் பிரதிபலிக்க ஆரம்பித்தேன் அவனிடத்தில் நான் எதை வேண்டுமானாலும் முறையிடலாம் அது நல்லதோ கெட்டதோ அதை அவனே தீர்மானிக்கட்டும் என முடிவை வழிகாட்டும் பொறுப்பை அவரிடத்திலேயே நான் விட்டுவிட்டேன் எனக்கு எது வேண்டும் என அவனுக்கு தெரியும் அவன் அதை நிச்சயம் செய்வான் என்ற நம்பிக்கையும் கொண்டேன் அவ்வளவுதான் இன்று எதை நான் உச்சத்தில் வைத்து தேடினேனோ அது எனக்கு பிரதானம் என நினைத்தேனோ எதை அடைய முடியாது என கருதினேனோ அந்த சக்தி இன்று எனது நண்பனைப் போல எனது எஜமானாக எனது கூட பிறந்த பிறப்பாக எனது துணையாக மறுபாதியாக என்னுள்ளேயே ஆரம்பத்தில் இருந்தே இருந்திருக்கின்றது என்ற உண்மையை நான் உணர்ந்து கொண்டேன் எனது இந்த தேடலை தொடங்கி வைத்ததும் அவனே எனக்கண்டே கண்டேன் இன்று எனக்கு அதனிடம் கேட்பதற்கென்று ஒன்றுமே இல்லை எல்லாம் தெரிந்தே தருகின்றவனிடத்தில் தனியாக என்ன கேட்பது என்று விட்டுவிட்டேன் அவன் இதுவரை எனக்கு தந்துள்ள அனைத்திற்கும் இந்த ஆயில் முழுவதும் நன்றி சொல்லிக்கொண்டே கொண்டே இருக்க வேண்டும் அவன் என்னுடனே எப்போதும் இருந்து என்னை வழி போதும் என்ற மனநிறைவே அந்த அமைதியையே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத இந்த வாழ்க்கை முறைதான் இந்த ஆனந்த நிலைதான் இறைவன் என்பதை உணர்ந்து கொண்டேன் அகம் பிரம்மஸ்மாமி ஓ ஓம் சரணம் சரணம் மகேஸ்வரா ஓம் நமச்சிவாய திருச்சிற்றம்பலம் சிவாய நமக சிவ சிவாய என்ற நம் மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்தேன் எப்பொழுதெல்லாம் என் வாய் துடிக்கின்றதோ அப்போதெல்லாம் சிவ மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்தேன் இறைவன் எனக்குள்ளேயே இருக்கின்றார் என்பதை உணர்ந்து கொண்டேன் நீங்களும் இதை உணர்ந்து கொள்ளுங்கள்